எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. இந்த வாட்டர் பாட்டில் இருக்குங்கள, தண்ணியெல்லாம் குடிப்போம்ல, அதுக்கு பதிலாக வாட்டர் பப்புள்ஸ் வந்திருக்கு தெரியுங்களா? அதை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாங்க. இந்த வாட்டர் பபுள்ஸை வந்து கண்டுபிடிச்சது வந்துங்க சுவிஸில் உள்ள விஞ்ஞானிங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனால இந்த கண்டுபிடிப்பால பல நன்மைங்க இருக்குன்னு சொல்றாங்க. அது என்னென்ன நன்மைங்கிறத இப்போ வந்து நம்ம பார்க்கலாம். குறிப்பாக வந்துங்க இந்த வாட்டர் பாட்டிலுக்கு முற்றுப்புள்ளி வச்சிடலாங்க. வாட்டர் பாட்டிலே தேவைப்படாமல் போயிடும். அந்த வாட்டர் பாட்டிலுக்கு முற்றுப்புள்ளி வச்சிடலாம். அடுத்தாப்புல சுற்றுச்சூழலுக்கு வந்து நல்ல பாதுகாப்புங்க. எவ்வளவோ குப்பைங்க வந்து சேர்றதை வந்து இது வந்து காப்பாற்றும். அதோட இப்போ விழா காலங்களில் நம்ம ஏதாவது விருந்து, கல்யாணம், இந்த மாதிரி இதில் விருந்துலாம் வைக்கிறோம்ல, இல்லை வேற சும்மா டீ பார்ட்டி மாதிரி வைக்கிறோம், அப்போல்லாம் வந்து இந்த வாட்டர் பாட்டில் வந்து நிறைய தேவைப்படுது. இப்போ அதெல்லாம் தேவைப்படாது. இது வந்து பரிமாறுறதுக்கு ரொம்ப ஈஸிங்க. இந்த தண்ணி வந்து இப்போ இலையை வச்சு வாட்டர் பாட்டில் வச்சுக்கிட்டே போவாங்க, அது தேவையில்லை. இது ஒவ்வொரு உருண்டை எடுத்து வச்சுட்டா போதும். அதை வந்து வாயில போட்டால் தானே உள்ள உடஞ்சிரும். உடஞ்சி தண்ணியும் தாகமும் தீர்ந்து போயிடும். அது மட்டுமல்ல, அந்த மேலே அந்த ரப்பர் மாதிரி இருக்கிற அந்த இதுவும் வந்து அது சாப்பிடக்கூடியது தான். அதனால அதை அப்படியே முழுங்கிடலாங்க. தண்ணி தாகமும் தீர்ந்துடும், ரொம்ப ஈஸியாகவும் வேலை முடிஞ்சிடும். அது மட்டுமல்லங்க, எதிர்காலத்தில் பிளாஸ்டிக் இல்லாமையே பண்ணிடலாம். பிளாஸ்டிக்கை சுத்தமாக ஒழிச்சிடலாம். இது வந்துங்க இந்த கடல் பாசின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கடல் பாசியிலிருந்து ஒரு மெல்லிசான துணி மாதிரி ஒன்று எடுக்கிறாங்க. எடுத்து அதுக்குள்ள வந்து தண்ணி வந்து நிரப்புறாங்க. நிரப்பி அதில் அப்படியே பேக் பண்ணிடுறாங்க. முட்டை வடிவத்தில் இருந்தாலும் கண்ணாடி மாதிரி நல்லா தெரியுது, உள்ள தண்ணி இருக்கிறதும் தெரியுது. இது வந்து ரொம்ப மெலிசானது, மெலிசானது வச்சு அப்படியே பேக் பண்ணிடுறாங்க. அதை வந்து நம்ம வாங்கி வாயில வச்சா, வாயில வச்சு வாயை மூடனா டக்குன்னு உடஞ்சிருமா. உடஞ்சி நம்மளுக்கு தண்ணி தாகமும் தீர்ந்துரும். அந்த மேல அந்த மூடி இருந்துச்சுல துணி மாதிரி, அதையும் வந்து நம்ம விழுங்கிடலாம். உடம்புக்கு வந்து எந்த கெடுதலும் பண்ணாதுன்னு சொல்றாங்க. ரொம்ப ஈஸியா சொல்றாங்க. இது வந்து கண்டுபிடிச்சி எல்லாம் நடைமுறைக்கு வந்துருச்சுங்க. ஆனா அது வந்து ஒன்றும் இந்தியாவுக்கு வந்து வரல. இந்தியாவுக்கு வந்தா அதை வந்து நம்ம வரவேற்போம், யூஸ் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேங்க. இது ஒரு நல்ல முக்கியமான கண்டுபிடிப்புன்னு நினைக்கிறேங்க. சரிங்க, வேறு ஒரு நல்ல பதிவோட மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றிங்க.